ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதத்தா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா ஸ்ரீ ராம விஜயம் பாகம் நாற்பத்தி ஒன்பது மீண்டெழுந்த லக்ஷ்மணனும் ராமனும் இதர வானர படைகளும் ராவணனை எதிர்கொள்ள தயாராய் நின்றனர் ஆனால் ராவணனை மட்டும் எங்குமே காணோம் அப்போது விபீஷணன் வந்து இந்திரஜித் செய்தது போலவே ஒரு கடும் யாகத்தை ராவணன் செய்து வருவதாகவும் முன்பு போலவே ஒரு திவ்ய ரதம் தொடங்கிவிட்டது எனவும் தெரிவித்தான் இப்போதே வானரர்களை அனுப்பி யாகத்தை அழிக்காவிட்டால் ராவணனை வெல்வது கடினம் எனவும் சொன்னான் அதைக் கேட்டதும் மாருதி நீலன் சுக்ரீவன் முதலானோரை இலங்கைக்கு ராமன் அனுப்பினான் அவர்களும் இலங்கைக்கு உடனே சென்று எங்கெங்கு தேடியும் ராவணன் மறைந்திருக்கும் இடத்தை அவர்களால் கண்டுபிடிக்க இயலவில்லை அப்போது பிபிசினரின் மனைவி சர்மா அவர்களுக்கு அந்த இடத்தை பற்றிய தகவலைச் சொன்னாள் அதன்படியே வானரர்களும் அங்கு சென்று அந்த பள்ளத்தை மூடி மறைந்திருந்த கல்லை அகற்றினர் அவர்கள் அந்த பள்ளத்துக்குள் சென்றபோது ராவணன் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தான் யாகத்தையும் ரதத்தையும் அளித்த வானலர்கள் எவ்வளவோ முயற்சித்தும் தியானத்தில் இருந்த ராவணனை எழுப்ப முடியவில்லை ஆயுதங்களால் அடித்தும் மரங்களை அவன் மீது எரிந்தும் கைகளால் அரைந்தும் ராவணனின் தவத்தை கலைக்க முடியவில்லை அப்போது சுக்ரீவன் மண்டோதரியை பிடித்து அவன் முன்னே கொண்டு வந்தான் பயந்து போன மண்டோதரி ஓங்கிய குரல் எடுத்து அழுதாள் அவளது கதறல் ராவணனை நிலைக்கு கொண்டு வந்தது அவன் கண்விழித்தான் தனது யாகமும் ரதமும் அழிந்து போனதைக் கண்ட ராவணன் கோபமுற்று வானரர்களை எல்லாம் அடித்து விரட்டினான் வானரர்களும் அங்கிருந்து தப்பி ராவணனையும் மண்டோதரியையும் அந்த பள்ளத்திலேயே விட்டுவிட்டு ஜுவேலாவுக்கு ஓடினர் மண்டோதரியைப் பார்த்து ராவணன் என் அன்பு மனைவியே இங்கு நடந்தது குறித்து வருத்தப்படாதே வருத்தமும் மகிழ்வும் நம்மைப் போன்ற அழியும் பிறவிகளுக்கெனவே உண்ணானது அவை வரும்போது அவற்றையெல்லாம் அதன்படியே அனுபவித்தாக வேண்டும் அப்போதுதான் ராமனுடன் போரிட செல்ல போகிறேன் ராமனை கொள்வேன் அல்லது அவன் கைகளில் மாண்டு போவேன் நான் திரும்பி வந்தால் நல்லது ஒருவேளை நான் கொல்லப்பட்டால் இதுவே நான் உனக்கு உரைக்கும் இறுதி வார்த்தைகள் என சொல்லிவிட்டு எஞ்சியிருந்த அசுரர்களை கொண்டு போருக்கு சென்றான் அவன் மீது வானரர்கள் பல மலைகளையும் மரங்களையும் பாராங்கற்களையும் எறிந்தனர் ஆனால் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு ராவணன் முறியடித்தான் வானரர்களால் ராவனை வெல்ல இயலாது என்றுணர்ந்த ராமன் தானே அவனுடன் போரிட சென்றான் அப்போது நாக நாகாஸ்திரத்தை எய்து அதன் மூலம் பல பாம்புகளை உருவாக்கி வானரர்களை தாக்கினான் ராமன் கருடாஸ்திரத்தால் அதை முறியடித்து அந்த சர்ப்பங்களை அழித்தான் வர்ணாஸ்திரத்தை அனுப்பி அசுரர்களை ராமன் வாட்ட வாயு அஸ்திரத்தால் ராவணன் அதை தடுத்தான் மலைகளை உருவாக்கும் அஸ்திரத்தினால் அந்த காற்றை ராமன் எதிர்கொண்டு அதை செயலிழக்க செய்தான் ஆனால் வஜ்ராயுதத்தால் அந்த மலைகளை ராவணன் பொடி பொடியாக்கினான் ஒரே சமயத்தில் பல அம்புகளை பொழியும் அஸ்திரத்தை ராவணன் ஏவ அதே அஸ்திரத்தால் அவை அனைத்தையும் ராவன் தவிடு பொடியாக்கினான் ஒரு வலிய அஸ்திரத்தால் ராமனின் இடது காலை ராவணன் தாக்க அதை கண்டு ஆத்திரமடைந்த வானரர்கள் அவன் மீது பலவிதமாக கற்களையும் மரங்களையும் ஆயுதங்களையும் எரிய அவற்றையெல்லாம் ராவணன் செயலிழக்க செய்தான் ராவணன் தனது இருந்தும் ராமன் தரையில் நின்று கொண்டும் போர் புரிந்தனர் இதை கண்ட இந்திரன் வானத்தில் இருந்து தனது தேரை ராமனுக்கென அனுப்பினான் அதன் மீதேறி இராவணன் ராவணனுடன் கடும் யுத்தம் செய்தான் சம வலிமையுள்ள அவர்கள் இருவரும் தொடர்ந்து ஏழு இரவுகள் ஏழு பகல்கள் இடைவிடாது சண்டையிட்டனர் ராமன் நான்கு அம்புகளை எய்து ராவணனின் தேர் குதிரைகளை கொன்றான் உடனே வேறு குதிரைகளை அதில் பூட்டி ராவணன் போரிட ராமன் அரை சந்திரன் வடிவில் ஒரு அஸ்திரத்தை எய்து தாக்கினான் அதே போல இன்னொரு அஸ்திரத்தை ராவணன் எய்து அதை எதிர்கொண்டான் வலிமையான ஒரு அஸ்திரத்தால் ராவணனின் பத்து தலைகளையும் ராமன் வெட்டி வீழ்த்தினான் ஆனால் அனைவரும் வியக்கும் வண்ணம் அந்த தலைகள் மீண்டும் வந்து ராவணனின் உடலில் பொருந்தி கொண்டன மீண்டும் இன்னும் ஒரு அம்பினால் அவற்றை வெட்ட மீண்டும் அவை ராவணனின் உடலோடு பொருந்தின இதை கண்ட ராமனும் மற்ற வானரங்களும் அதிர்ச்சியடைய அப்போது ராமனின் தேரோட்டியாக அமர்ந்திருந்த மாதுளி என்பவன் ராவணனின் மார்பகத்தில் அமிர்தம் நிறைந்திருக்கிறது அதனால்தான் நீ எவ்வளவு முறை வெட்டியும் அந்த தலைகள் மீண்டும் பொருந்திக் கொள்கின்றன எனவே அவனது மார்பை குறிவைத்து அம்பினை எய்து அந்த மர்மஸ்தானத்தை அழித்துவிடு அப்போது இது நிகழாமல் தடுக்கப்படும் என ஆலோசனை சொல்ல அகஸ்தியர் முன்னம் அருளி தந்த ஒரு அஸ்திரத்தை ராவணன் மீது ஏவி அமிர்தம் சுரந்திருக்கும் மார்பினை தாக்கி உடனேயே அவனது தலைகளை அறுக்க ராவணன் உயிரற்ற சடலமாய் தரையில் வீழ்ந்தான் இந்த துயர செய்தியை கேட்டு மண்டோதரியும் இதர மனைவிகளும் போர்க்களத்துக்கு ஓடிவந்து ராவணன் உடல் மீது விழுந்து ஓலமிட விபீஷணன் அவர்களை தேற்றி அரண்மனைக்கு அனுப்பி வைத்தான் தனது அண்ணனின் ஈம சடங்குகளையும் விபீஷணன் முறையாக செய்தான் அதன் பின்னர் விபீஷணனை இலங்கைக்கு அதிபனாய் ராமன் முடிசூட்டினான் அனைத்து அசுரர்களும் விபீஷணனை அரசனாக ஏற்று அவன் அடிபணிந்தனர் சிறைப்பட்டிருந்த அனைத்து தேவர்களும் அரசர்களும் விடுவிக்கப்பட்டனர் ராமன் அவர்களை சென்று பார்த்து அன்புடன் அவர்களை தழுவ இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம் ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதத்தா ஜெய் ஸ்ரீராம்